Hello everyone, welcome back to our channel. நம்ம சேனலில் நம்ம ரெகுலர்ஸாக ஹிந்தி எப்படி ஈஸியாக கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஐ அப்படிங்கிற வேர்டை ஹிந்தியில் என்ன, அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஹிந்தியில் ஐ அப்படின்னா எப்படி சொல்லணும்னா மே. தமிழில் நான் சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் மே. இப்போது அதே மாதிரி ஐ ஆம் அப்படின்னு சொல்கிறக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே ஹூ. அதாவது அந்த ஸ்பேஸில் வந்து நம்ம சொல்ல வேண்டிய சென்டென்சஸை வந்து நம்ம அங்கே கம்ப்ளீட் பண்ணுவோம் அந்த வேர்ட்ஸ் போட்டு. ஸோ மே who, ஐ ஆம் அப்படின்னா கண்டிப்பாக ஹிந்தியில் மே ஸ்டார்ட் ஆகி ஹூ அப்படிங்கிற வேர்டில் வந்து முடியணும். மே ஹூ. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். இப்போது நான் ஒரு சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னா I am a பாய். ஹிந்தியில் என்னென்னா மே லடுக்கா ஹூ. நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு அந்த ஸ்பேஸில் நம்ம சொல்ல வேண்டிய வேர்டு வரும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து அதோட எக்ஸாம்பிள்ஸ். உங்களுக்கு இப்போ புரிய வரும்னு நினைக்கிறேன். மே லடுக்கா ஹூ. மேனா ஐ, லடுக்கா அப்படின்னா பாய், ஹூ அப்படின்னா ஆம். மே லடுக்கா ஹூ, நான் ஒரு சிறுவன் அப்படிங்கிறத நம்ம ஹிந்தியில் மே லடுக்கா ஹூ அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ், நான் ஒரு சிறுமி, I am a girl. அதை எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? சேம் லடுக்கா அப்படிங்கிறத பாய்க்கு வருதா, இங்கே கேர்ளுக்கு லடுக்கி வரணும். மே லடுக்கி ஹூ. மேனா நான், லடுக்கினா கேர்ள். ஸோ மே லடுக்கி ஹூ. ஸோ இந்த மாதிரி நம்ம எவ்வளோ சென்டென்சஸ் வேணால் நம்மளால் ட்ரை பண்ண முடியும். அந்த ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லலாம். இப்போது what is your profession அப்படின்னு சொல்லி கேட்குறோங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா I am a teacher இங்கிலீஷில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, I am use பண்ணி. அது ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? மே அத்தியாபக் ஹூ. ஸோ நம்மளுக்கு டீச்சருங்கிற வேர்டுக்கு என்ன வெக்காபுலரி அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும், நம்ம அந்த சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணிடலாம். எப்படி ஃபார்ம் பண்ணுவோம்? மே அந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் நான் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்த செகண்ட் வேர்டாக அத்தியாபக். டீச்சருக்கு என்ன வெக்காபுலரி யூஸ் பண்ணுவோம்? அத்தியாபக். ஸோ மே அத்தியாபக் ஹூ அப்படிங்கிறத சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி சென்டென்சஸில் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இங்கே இருக்கிறேன் அப்படி எப்படி நம்ம சொல்கிறது? I am here அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில். அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? மே யஹா ஹூ. யஹானா இங்கே. இதை வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். பார்க்கலைன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கும். மே யஹா ஹூ அப்படின்னா நான் இங்கே இருக்கிறேன்.
இதுவே இப்போ நம்ம செகண்ட் சென்டென்ஸ் இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் அங்கே இல்லை, அதை எப்படி சொல்லலாம்? I am not there அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நான் அங்கே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை எப்படி நம்ம சொல்லலாம் ஹிந்தியில்? மே வஹா நஹி ஹூ. நஹிங்கிற வேர்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் எதுக்கு? அங்கே இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறக்கு. மே வஹா நஹி ஹூ அப்படின்னா நான் அங்கே இல்லை அப்படின்ட்டு அர்த்தம். இதுவே வந்து நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ I am here அப்படிங்கிறக்கும் I am not here அப்படிங்கிறக்கும் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு இன்னும் நல்லா புரிய வரும். நான் பள்ளியில் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்வோம்னா, மே வித்யாலய மே ஹூ அப்படின்னா வித்யாலயனா ஸ்கூல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுது. மே ஐ ஆம் நம்ம யூஸ் பண்ணுறோம். மே வித்யாலய மே ஹூ அப்படின்னா நான் இங்கே ஸ்கூலில் இருக்கேன் அப்படின்ட்டு அர்த்தம். நான் வீட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். I am not at home அப்படின்னு சொல்லணும். ஸோ ஹிந்தியில் மே கர் மே நஹி ஹூ, ஹோம்ங்கிற வேர்டை வந்து நம்ம கர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். நஹிங்கிறது நம்ம இல்லை அப்படிங்கிறக்காக யூஸ் பண்ணுறோம். மே கர் மே நஹி who. So இப்போ கொஷின் டைம். இப்போ நான் ஒரு கொஷின் இங்கே சொல்கிறேன். நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஹிந்தியில் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினாக வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணுறப்ப உங்களுக்கு ஸ்பீக்கிங் ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாமே ஐ யூஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் அபவுட் my self அதை சொல்கிறது, அது எல்லாமே நம்ம கண்டினியூஸாக வீடியோஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஐ முடிச்சக்கப்புறம் you use பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸில் இருக்கிற வொக்காபுலரிஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இனி சென்டென்சஸ் பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. ஸோ நம்ம சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.